போலீஸாண்ணா ஏன்னா கூப்பிட்டேன்?
வா விக்கி. ஆ வா, புளியம்பட்டி போயிட்டுலாம்.
புளியம்பட்டியா?
ம்.
இன்னைக்கு என்ன புளியம்பட்டி?
போய் ஏதாவது சாப்பிட்டுலாம் வா. என்ன பண்ணுறது,
இன்னைக்கு என்ன வெள்ளிக்கிழமைனாலும் இன்னைக்கு போய் என்ன சாப்பிட போகிறோம்?
வெள்ளிக்கிழமையோ வியாழக்கிழமையோ போய் ஏதாச்சும் சாப்பிட்டு வந்தோம்னா தான் ஒரு தூக்கத்தை போட வேண்டியதா.
சரி, இப்போ ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு வாங்க போகலாம்.
ட்ரெஸ்ஸை மாற்றுறதா? ஏன் இதுக்கு என்ன எங்கே சலுக்கு இருக்குதா?
ஆமாம் அண்ணா, வெளியே போகிறோம். இந்த lungi வேட்டியோட எப்படிண்ணா வருவேன்? போனா பையன் சரி வேறு ட்ரெஸ் போட்டு வாங்க போங்க.
விக்கி, உனக்கு லுங்கியோட அருமை தெரியும் விக்கி. தெரிஞ்சு வச்சுக்க.
ஆ
இதுக்கு வந்து பெல்ட் தேவையில்லை, நாடா தேவையில்லை, அவுந்துழுகாது, ஏன் அருணாக்காரி கூட தேவையில்லை. இப்படி வச்சு இப்படி சுருட்டி சுருட்டி விட்டுன்னு வச்சுக்கோ, நல்லா நின்றுக்கு, வேலை முடிஞ்சுது, அவ்வளோதான்.
நான் என்னன்னாலும் இந்த வேட்டி lungi வேட்டி கட்டிட்டு வாங்க நான் வெளியே போகிறதுக்கு.
விக்கி, இப்போல்லாம் இதுதான் விக்கி ட்ரெண்டு. ஆ, கீழே கிழிஞ்சுன்னு வச்சுக்க மேலே தூக்கி அடிக்கலாம், மேலே கிழிஞ்சதுன்னா கீழே தூக்கி அடிக்கலாம். இல்லை ரெண்டாக போச்சா வேட்டி மாதிரி கட்டிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான். நீ கட்டி பழகி டவுசரெல்லாம் போட்டு சுற்றிட்டு இருக்காத விக்கி. இது என்ன வழக்கம்?
நமக்கு அதெல்லாம் செட் ஆகாதுண்ணே.
ஆ,
போகிற பக்கம் எங்கேயாச்சும் வேட்டி எங்கேயாச்சும் காற்றுக்கு உள்ளே போயிடுச்சுன்னா எல்லாம்
அதெல்லாம் காற்றுக்கு போகாது, காத்தோட்டமாக இருக்குது. அதுக்கு தான் இந்த lungi தான் கண்டுபிடிச்சிக்கிறாங்க தெரியுமா?
நமக்கே செட் ஆகாது. நமக்கு இந்த டவுசர் தான். நீ அண்ணா
உனக்கு என்ன விக்கி விவரம் தெரியாமல் இருக்கிற? போ, போய் எடு, போ, போய் lungi அடி பழக, அதுதான் ஈஸி.
என்னமோ சொல்றீங்க, வாங்க போகலாம்.
ரெண்டு வாங்கினு வச்சுக்க, 2 வருஷம் கம்முன்னு கிடக்கு அது பாட்டுக்கு.
ஏன்னா நீ வேற
ம், சரி, என்ன சாப்பிட்லாம்?
என்ன வேணா சாப்பிடலாம்.
வெள்ளிக்கிழமை வேறு சொல்கிறேன். சரி வா, பானிபூரி சாப்பிட்லாம்.
ம்.
ம்.